எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. ஒருத்தருக்குங்க பிறந்து 2 வயசுலேருந்தே அவருக்கு அந்த செவித்திறன் இல்லைங்க. காது கேட்கக்கூடிய அந்த சக்தி இல்லை. ஒரு 50 வருஷம் கழிச்சு அவருக்கு அந்த கேட்கக்கூடிய சக்தி வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அதுதான் இந்த காணொலியை நம்ம பார்க்க போகிறோமுங்க. வாங்க பார்க்கலாம். 52 வயசுங்க. முகமது ஹுசேன்கிறவர் இந்தியர். அவர் வந்து அபுதாபியில் போய் வேலை செய்கிறார். என்ன வேலைன்னா சலவை தொழிலாளியாகவும் டைலராகவும் இருக்கார். அதாவது துணிக்கு துவைச்சி கொடுக்கறது, அது இல்லாமல் டைலர் வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. அவர் ஒரு பொண்ணையும் கல்யாணம் பண்ணிக்கார். தஸ்லீம் பானுன்னு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கார். எப்போ பண்ணாருன்னா 1995ல் கல்யாணம் பண்ணியிருக்காரு. 2 குழந்தைகளும் பிறந்திருக்குங்க. ஒரு பெரிய வருமானமெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அவர் அதான் டோபி, அது இல்லாமல் டைலர் வேலை ஏதாவது கொஞ்சம் கிடைக்க செய்வார். அதை வச்சு அப்படி கஷ்டமாகவே வெளிநாட்டு வாழ்க்கையில் கஷ்டத்துலேயே அப்படி ஓட்டிக்கிட்டு இருந்திருக்கிறாப்பிடிங்க. அப்படி இருக்கும்போது இவருக்கு பாவம் காது வேற கேட்காத ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு தான் இருந்திருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது கொரோனா முடிஞ்சு அந்த அவங்க அவருடைய மனைவி இருக்காங்களே தஸ்லீபானு, அவங்களுக்கு வந்து அவங்க உள்ள ஒரு ஆஸ்பத்திரியில் வந்து மருத்துவ ஊழியராக வேலையும் கிடைக்குதுங்க. போய் இவங்களுக்கு ஏற்கனவே என்ன அதில் வந்து பயிற்சி இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா வேலை செய்யவும் கொஞ்சம் குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனை இல்லை, காசு தட்டுப்பாடு இல்லாமல் கொஞ்சம் நல்ல விதமாக இருந்திருக்கிறாங்க. இருக்கும்போது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு யோசனை வந்திருக்கு, நம்ம வீட்டுக்காரரு காது கேட்காமையே இருக்காரு, கேட்க வைக்க முடியுமா? ஏன்னா அவங்க வேலை பார்க்குறது வந்து மருத்துவமனையில் தான். அவங்க கூட இருக்கிற டாக்டர்கிட்ட வந்து யோசனை கேட்டிருக்காப்புல, இந்த மாதிரி என்னுடைய கணவர் வர்றாருங்களா, அவருக்கு வந்து சுத்தமாகவே 2 வயசுலேருந்தே காது கேட்கறது இல்லைங்க, ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, அவங்க கூட வேலை பார்க்குற ஊழியரில் அதனால் சரி கூப்பிட்டு வாங்கன்னு சொல்லி எல்லாம் டெஸ்ட் பண்ணி அவருக்கு வந்து ரிசீவரு, டிரான்ஸ்மீட்ரு, மைக்ரோஃபோன் விட்டு ஏதோ பொருத்தியெல்லாம் பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு கடைசியாக என்ன சொல்லிட்டாங்க, இல்லைங்க ஒரு அறுவை சிகிச்சை வந்து செய்யணும், ஆப்ரேஷன். அந்த ஆப்ரேஷன் செஞ்சால் காது கேட்கும்னு நினைக்கிறேன், அந்த கேட்கக்கூடிய திறன் கிடைக்கும்னு விட்டு எதிர்பார்க்குறோம், செய்யலாமா அப்படிங்கும்போது அதுக்கு வந்து கொஞ்சம் பொருளும் செலவாகும். இருந்தாலும் தன்னுடைய கணவனுக்கு வந்து எப்படியாவது காது கேட்க வைக்கணும் அப்படிங்கிற அந்த புடிவாதத்தில் சரின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. ஒத்துக்கிட்டு வந்து அங்குள்ள அந்த அபுதாபியில் உள்ள ஒரு தனியார் ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் அவரை அட்மிட் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. ஆப்ரேஷன் வந்து சக்ஸஸாக முடிஞ்சு.
ஆப்ரேஷன் ரொம்ப சக்ஸஸாக முடிஞ்சுங்க. நல்ல விதமாக வெற்றிகரமாக முடிஞ்சுச்சு. முடிஞ்சதும் சரி அவருக்கு காது கேட்கக்கூடிய அந்த திறன் வந்துருச்சான்னு சொல்லி செக் பண்ணுறதுக்காக எல்லா டாக்டரும் கூடி அவரை வந்து இங்கே ஒரு இடத்துல நிப்பாட்டுறாங்க. எப்படின்னு திருப்பி நிப்பாட்டுறாங்க. அவர் கணவரை வந்து திருப்பி நிப்பாட்டி பின்னாடி வந்து இந்த தஸ்லீமான மனைவியை வந்து நிற்க சொல்லி சாடையில் வந்து காமிக்கிறாங்க. அவங்க குரல் கொடுக்கல. குரல் கொடுக்காம ஏதாவது பேசுங்க, அவருக்கு கேட்குதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கை சாடையிலேயே சொல்கிறாங்க. அப்போ அவங்களும் அது அவருக்கு ரொம்ப பிரியமான, அவர் வந்து பானு பானுன்னு தான் சொல்லுவாராம். பேச வாராட்டியும் அந்த அறவர வார்த்தையை அந்த பானுன்னு சொல்லி செல்லமாக கூப்பிடுவாராம். அந்த பேரை இவங்க தஸ்லீமானு பின்னாடி போய் நின்று பானு பானு அப்படின்னு இருக்கா டக்குன்னு திரும்புறாரு. இருக்கிறவங்க அவ்வளவுக்குமே ஒரு ஆச்சரியம், அவருக்கும் ஆச்சரியம். ஏன்னா அவருக்கு வந்து பேசக்கூடிய அந்த இதே இல்லை. 50 வருஷத்துக்கு பின்னாடி இப்பதான் பேசுறாரு. அதுவும் முத முத வார்த்தை எந்த வார்த்தையை கேட்கிறாரு? பானுங்கிற வார்த்தை. தனக்கு ரொம்ப பிரியமான பானுங்கிற வார்த்தை முத முத கேட்டவும் அவருக்கு ஒரே அதிர்ச்சியா சந்தோஷம். அதோட என் மனைவி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அதை விட பெரிய சந்தோஷம். அச்சோ, இங்க என்னுடைய வீட்டுக்காரருக்கு வந்து குரல் கேட்கக்கூடிய சக்தி வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த சந்தோஷத்தை வந்து அவங்களுக்கு ஆனந்த கண்ணீரே வந்துடுது. அவங்க உள்ள டாக்டர்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷம், எல்லாம் கைதட்டுறாங்க. தட்டியும் அவருக்கு வந்து எப்படியோ கேட்கக்கூடிய திறன் வந்துருச்சுங்க. இதுக்கெல்லாம் காரணம் மனைவி தான். இவங்க பிடிவாதம் தான். எப்படியாவது தன்னுடைய கணவனுக்கு வந்து அந்த கேட்கக்கூடிய அந்த சக்தியை, கேட்கும் திறனை வந்து கொண்டு வரணுங்கிறதுக்காக பாவம் ரொம்ப மெனக்கட்டிருக்காங்க. மெனக்கட்டில் வந்து தப்பே இல்லைங்க. இப்போ அவருக்கு வந்து பேசக்கூடிய அந்த கேட்கக்கூடிய திறன் வந்துருச்சு. எல்லாரும் பாராட்டியிருக்காங்க. அதனால நம்மளும் பாராட்டுவோங்க. ஏன்னா இதில் வந்து பாராட்ட வேண்டியது அவருடைய மனைவி அந்த தஸ்லீம் பானை தான். அவங்க தான் வந்து கண்டிப்பாக எப்படியாவது கேட்க வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்க வைக்கிறதுக்குள்ள முயற்சி எடுத்து அதுக்கு வந்து மெனக்கெட்டு எல்லா வேலையும் செஞ்சது அவங்க தான். அவங்கள பாராட்டுவோங்க. நன்றி.